Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் டெய்லி ப்ரெக்னென்சி ரிலேட்டடான வீடியோ ஒரு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதவிடாய், அதாவது ரெகுலர் பீரியட்ஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ், இந்த மாதிரியான பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு இந்த விஷயம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கூட அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஈவன் டாக்டர்கிட்டே போனாலுமே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் அக்கா டாக்டர்கிட்ட போயாச்சு, செக் பண்ணியாச்சு, எல்லாம் நார்மலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் எனக்கு இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் மட்டும் போவே மாட்டேங்குது, எனக்கு வந்து இர்ரெகுலராக தான் இப்போ வரைக்கும் பீரியட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் எல்லாமே நார்மலாக இருக்குது இப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, ஈவன் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் பீரியட்ஸே ஆகுது, இல்லை எனக்கு டேப்லெட் போட்டால் தான் பீரியட்ஸ் ஆகுது அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது தள்ளி போகும், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும், இதனால ரொம்ப வெயிட் போடும். இப்போ பார்த்தீங்கன்னா டேப்லெட் போட்டால் தான் பீரியட்ஸ் வருது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இதனால பயங்கரமான மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, மூட் ஸ்விங்ஸு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாடி வெயிட் வந்து அதிகரிக்கிறது. ஸோ இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வாக ஈஸியாக சரி பண்ணி கன்சீவும் ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ரொம்ப பெருசாக புதுசான விஷயம்லாம் எதுவுமே இல்லைங்க. நார்மலாக நம்ம லைஃப்பில் சின்ன வயசுலேருந்தே நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிற ஒரு பொருளை வச்சு தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி பீரியட்ஸ் ப்ராப்ளம்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சின்ன வயசு பிள்ளைங்களாக இருந்தால் கூட இதை ஃபாலோ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அது என்ன டிப்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த டிப்ஸை வந்து எதை வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமம். இது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேரில் நம்ம ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா லைட்டாக சின்னதாக வயிறு வலி வந்தால் கூட வீட்டில் இருக்க பெரியவங்க ஓம வாட்டர் குடி, ஓம வாட்டர் குடின்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்க வந்து அவங்களே கடையில் போய் வாங்கிட்டு வந்து வயிறு வலிச்சிச்சு அதனால் ஓம வாட்டர் குடிச்சேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எல்லாருக்கும் ஃபெமிலியரான நம்ம வீட்டிலேயே பயன்படுத்தக்கூடிய எப்போவுமே நம்மளோட அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த ஓமம். வந்து இந்த மாதிரி முறையற்ற மாதவிடாய்க்கு எவ்வளோ ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. பட் இதை ப்ராப்பராக எடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாமே, அதாவது பார்த்திங்கன்னா இந்த மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வர்றது, அப்புறம் பீ டேப்லெட் போட்டால் தான் பீரியட்ஸ் வர்றது, இது எல்லாமே சரியாகி சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஓமம் எடுத்துகிட்டு காலையில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் ஆகினது பிறகு அதை ஃபில்ட்ரு பண்ணி எம்டி ஸ்டொமக்கில் டெய்லி குடிச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். பட் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ராப்ளம் இருக்கும், acidic acidity problem, gastric problem இருக்கும். அவங்களுக்கு வந்து வேணால் இது இந்த காரத்தன்மை கொஞ்சம் ஒத்துக்காமல் போகலாம். மற்றபடி ஆனால் இன்னுமே அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு இந்த ஓமம் வந்து ரொம்ப நல்லது. அல்சர் ப்ராப்ளம் இருந்தாலும் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், சின்ன குழந்தைங்களுக்கு கூட வயிறு செரிமானம் ஆகலை, வயிறு வலிக்குது அப்படின்னாலே இந்த ஓமம் வாட்டர் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஆல் பர்பஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உங்களோட யுட்ரஸை வந்து க்ளீன் பண்ணும், உங்களோட கர்ப்ப கர்ப்பப்பையில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும். அதே மாதிரி வயிற்றுலேயே என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி உங்களோட வெயிட் வந்து நல்லா மேனேஜ் ஆகிறதுக்கும், கெட்ட கொழுப்புகள் கரையிறதுக்கும், ஈஸியாக டைஜஷன் ப்ராசஸ் நடக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் சொன்ன மாதிரி இவ்வளோ நாள் தான் அப்படின்றது இல்லாமல் உங்களுக்கு பீரியட்ஸ் வர்ற வரைக்குமே ரெகுலராக ஒரு ஒரு ஒன் மந்த்லேருந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணலாம். அட்லீஸ்ட் டெய்லி எடுக்க முடியல அப்படின்னா கூட வாரத்தில் மூன்று முறை இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலுமே அது சரியாகி சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு த்ரீ மந்த்ஸ் ரெகுலராக எடுத்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாவது நீங்கள் ரெகுலராக விடாமல் எடுத்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.